சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? வேலைக்காரங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டி பெட்ரூம் வேற உனக்கு என்ன வேலை?
ஏஞ்சல், எதுவும் பேசாத, கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன ரகு மாமா அமைதியா இருன்னு சொல்றீங்க? நான் எத்தனை வருஷம் கழிச்சு உங்ககிட்ட ஆசையா பேசணும்னு வந்தேன். ஆனா இந்த நாயால என்னோட டேயே ஸ்பாயிலா போயிட்டு.
சாரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்க்கல. நான் போயிட்டு பிறகு வரேன்.
ஏ சோனி, நில்லு.
இல்ல சார், நீங்க ஏதோ மனசு விட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க. இடையில நான் எதுக்கு? நான் போயிட்டு பிறகு வரேன்.
ஏ எருமை, ஏ எருமை, எருமை, எருமை. ஏ ஏஞ்சல், கொஞ்சம் நவுலு.
என்ன மாமா அவளை போய் நிக்க சொல்றீங்க? வேலைக்காரிக்கெல்லாம் நீங்க ஓவர் அட்வான்டேஜ் கொடுத்து வச்சிருக்கீங்க. என்னடி பார்த்துக்கிட்டே இருக்க, வெளியே போ.
ஏய் ஏஞ்சல், அவளை யாருன்னு நினைச்சா?
வேலைக்காரி.
யாரு யார பார்த்து வேலைக்காரின்னு சொல்றது? அடிச்சேன்னு வச்சுக்கோ, பல்லுலாம் தெரிச்சிரும்.
என்ன மாமா அவ முன்னாடி என்ன திட்டுறீங்க? அவ ஒரு ஆஃப்டர் ஆல் வேலைக்காரி தானே.
என்னது வேலைக்காரியா? இவ என் பொண்டாட்டி, பொண்டாட்டி, பொண்டாட்டி.
என்ன மாமா இது உங்களோட ஒய்ஃபா? மாமா நீங்க என்கிட்ட பிராங்க் தானே பண்றீங்க?
நான் ஏன்டி உன்கிட்ட பிராங்க் பண்ண போறேன்? நீ என் அத்தை பொண்ணுதான், உன்கிட்ட விளையாடுற எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா இவ என்னோட ஒய்ஃப்.
இல்ல மாமா, நீங்க என்கிட்ட விளையாட தானே செய்றீங்க. நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன். உங்களோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி பொண்ணெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணியிருக்க முடியும்? நீங்க சின்ன வயசுல கூட நல்ல மாடலான பொண்ணு தான் பார்ப்பீங்க. அதை என்கிட்டயே சொல்லுவீங்களே. அப்புறம் எப்படி இந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணியிருப்பீங்க மாமா? சேச்சா, நீங்க இவ்வளோலாம் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்க என்கிட்ட பிராங்க் தான் பண்றீங்க.
பொண்ணா நீ மாடலான பொண்ணை பார்த்துட்டு அலைஞ்சியா?
இவ ஒருத்தி. இந்த மாதிரி ஏஞ்சல், அதெல்லாம் அப்போ. இப்போ இவதான் என் பொண்டாட்டி. இவ கழுத்துல நான் கட்டின தாலி இருக்கு. நம்மளனா கிட்ட வந்து பாரு.
உண்மையாவே இவங்க உங்க ஒய்ஃபா? என்னால நம்ப முடியல மாமா.
அப்படின்னா இவ என் பொண்டாட்டியான்னு உனக்கு டவுட்டா இருக்கு. சரி இப்ப பாரா.
இவன் என்ன பண்ண போறான்?
மாமா மாமா என்ன பண்றீங்க? சை, அவளுக்கு போய் கிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இது போதுமா? இன்னும் கொஞ்சம் ட்ரையல் காமிக்கவா? கெட்டுன பொண்டாட்டியை தவிர யாருக்கும் இப்படி உரிமையா முத்தம் கொடுக்க முடியாது. அப்போ இவதான் என் பொண்டாட்டி நீ இப்போ நீ நம்புறியா?
நம்புறேன் நம்புறேன். என்ன மாமா உங்க டேஸ்ட் இப்படி ஆயிடுச்சு? அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அவ கண்ணாடியும் மண்டையும் ஆளும் ட்ரெஸ்னஸும் ச்சே.
அவளுக்கு என்ன குறைச்சல்? இவட்ட எனக்கு பிடிச்சதே இந்த ஃபேவரட்டான கண்ணாடியும் இந்த ஹேர் ஸ்டைலும் தான். இதனாலதான் நான் இவகிட்டே விழுந்துட்டேன். இவள நான் எத்தனை வருஷமா விரட்டி விரட்டி காதலிச்சேன்னு தெரியுமா? இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? பேசாம போ.
சீ, இவள காதலிச்சு கல்யாணம் முடிச்சிங்களா?
ஓ ஏஞ்சல், வாய் என்ன வண்டலூர் ஷூ வர போகுது, வாயை கொஞ்சம் சுருக்குமா? அப்புறம் இவளதான் காதலிச்சு கல்யாணம் முடிச்சானியா கேக்குறா? ஆமாடி, இவளதான் காதலிச்சேன், காதலிக்க போறேன், காதலிச்சுக்கிட்டே இருப்பேன் நீ.
சை ஆண்ட கண்ணா, யாருடா அந்த மாடல் கேள்? என்னமோ என்ன உரி உரி காதலிச்சேன்னு சொல்லி அந்த பொண்ணை ஏதோ டென்ஷன் ஏத்திக்கிட்டு இருக்கா.
ஏய் சோனி, அவ வேற யாரும் இல்ல, எங்க அத்தை பொண்ணுதான். அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே என் மேல ஒரு கண்ணு. இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்ன உடனே அவளால தாங்க முடியல. அதான் கோவத்துக்கு உச்சில நின்னுகிட்டு இருக்கா.
ஓ அப்போ சார் முன்னாடிலாம் காதல் மன்னன் மாதிரி தான் அலைஞ்சிருப்பீங்க போல இருக்கு. அத்தை பொண்ணு, எக்ஸ் லவ்வரு, பிரமாதம்.
<laughs> ஏய் கொஞ்ச நேரம் சும்மா இருடி. நம்ம பேசுறதே அவ பாக்கா. கோவத்துல அவ வயிறு கப கபன்னு எரிஞ்ச மாதிரி வாட வருது.
ஏன் மாமா சின்ன வயசுல இருந்து எனக்கு உங்களை பிடிக்கும்னு தெரியல, அப்புறம் ஏன் மாமா இப்படி பண்ணீங்க? இவ ஒரு ஆளுன்னு இவள கல்யாணம் பண்ணி ஏன் முன்னாடி கொஞ்சிறீங்க.
அவ சொன்னதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. அவளுக்கு சின்ன வயசுல இருந்து என் மேல க்ரஷ். அழகான பையன் நான் கிடைக்காட்டி யாரா இருந்தாலும் ஃபீல் தானே பண்ணுவாங்க. அதான் அவ கோவத்துல பேசிட்டு போறா.
யாரு நீ? அழகான பையன், அவ தான் சின்ன பிள்ளை, விவரம் தெரியாம ஏதோ உன் மேல சின்ன கிரேஸ்ல பேசிட்டு போறா. நீ அதை அப்படியே பெருசாக்கி அழகான பையன் கிடைக்காட்டி வருத்தத்துல போற. நீ எவ்வளவு பில்டப் பண்ற? உனக்கே கொஞ்சம் ஓவர் இல்லையாடா?
ஏண்டி எனக்கு என்ன குறைச்சல்? நான் சொடக்கு போட்டா இப்போ என் பின்னாடி 10 பொண்ணுங்க வருவாங்க. அந்த அளவுக்கு நான் அழகுடி. உனக்கு தான் ஏதோ கண்ணு சரியில்லைன்னு நினைக்கேன். போய் டாக்டரை பார்க்கணும் உனக்கு.
உனக்கு என்ன குறைச்சல்? நல்லாதான் இருக்கிறா. 10 பேரும் சொன்னால அந்த 10ல நானும் ஒருத்தி தான் உன் அழகுல மயங்கினது. அழகு புருஷன்.
ஓய் பொண்டாட்டி, எனக்கு எதுவும் கிஸ் தந்தியா? கிஸ் தந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்த தோளில்.
ஒன்றை எடுத்து தேனில் நனைத்து கையப்பம் இடுவேன் உந்தன் மார்பில்.
உலகம் வாழ நிதி ஒதுக்கு, என் உயிரும் வாழ மடி ஒதுக்கு.
அரசன் வாழ விதி இருக்கு, அதற்கு நீதான் விதி விலக்கு.
மன்னனே மன்னனே இதோ இவள் உனக்கு.
ஆமா, இவருக்கு கிஸ் தந்த மாதிரி ஃபீல் ஆச்சா. எப்பவும் கிஸ் நினைப்புல இருந்தா அப்படிதான் தோணும். வாங்க சாப்பிட, எனக்கு பசிக்குது, நான் போறேன்.
இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? இந்த சிலுப்பு சொல்லிவிட்டு போறா. கிஸ் தந்த மாதிரி ஃபீலா இருக்குன்னு தானே சொன்னோம். சோத்து முட்டை சோத்துலயே தான் கவனம், ஒரு ஃபீலே கிடையாது.
ஆமா, அவர்கிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டோம். சொல்லியும் அவரு இன்னும் நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே. அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொன்னாரு. ஆனா இன்னும் காணுமே. இந்த மாமா வேற நம்மள கல்யாணம் பண்ணதில்ல ரொம்ப ஆர்வமா இருக்காரு. ஐயோ கடவுளே, அவரை நான் எப்பவுமே பாக்குறது.
ஓய் குமாரி,
நீங்க எப்படி என் ரூம்ல?
அதுதான் இந்த கார்த்திக். உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால நான் வந்துட்டேன்.
எப்படி வந்தீங்க? வாசல்ல எங்க அம்மா எல்லாம் உட்கார்ந்துருந்தாங்கல்ல.
ஏய், வாசல் வெளியே வந்தாதானே உங்க அம்மா பாப்பாங்க. நான் உன் பெட்ரூம் ஜன்னல் வழியால வந்தேன்.
நீங்க போலீஸ் தானே, இப்படி ஜன்னல் வழியே திருட மாதிரி வந்திருக்கீங்க. யாராச்சும் பாத்துற போறாங்க.
இந்த பாருடி செல்லம், நான் உன்னை பார்க்க வரும்போது நான் திருடனா மாறிடுவேன். ஆனா திருடனை பிடிக்கும் போது நான் போலீஸா மாறிடுவேன். இந்த மாதிரி ரெண்டுமே இருந்தா தானே வாழ்க்கை ரொம்ப ஜாலியா இருக்கும்.
நல்லா தான் பேசுறீங்க. அப்புறம் உங்க அம்மாவை கூட்டு வந்து பொண்ணு கேட்கலையா?
அத பத்தி பேசுறதுக்காக தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன்.
அத பத்தி பேசுறதுக்கா? ஆ சொல்லுங்க.
பாரு பூமாரி, ஒரு ரூமுக்குள்ள வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? யாருக்கும் தெரியாம ஜன்னல் வெளியே குதிச்சு உன்னை பார்க்க வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டேன். நீ என்னன்னா இவ்வளவு தூரத்துல நின்னு சொல்லுங்கன்னு கேக்கா. கொஞ்சம் பக்கத்துல வந்தாதான் என்னவா? அக்கா, இங்க யார் வந்திருக்கான்னு வந்து பாரு.
இதோ வரேன்டா.
எம்மா வாமா. என்னம்மா வாரேன்னு சொல்லவே இல்ல? ஆமாடி, என் பொண்ணுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு லெட்டர் போட்டு போன் பண்ணிட்டு சொல்லிட்டு தான் வரணும், அப்படிதானே? இல்லம்மா, முந்தில நீ வர முந்தில போன் பண்ணுவல்ல, நாளைக்கு நான் காலையில வந்துருவேம்மா. நீ இன்னைக்கு எதுவுமே சொல்லல, அதான் கேட்கேன். உன் தம்பி எதுவும் சொல்லலையாங்கோ? இல்லையம்மா, அவன் எதுவும் சொல்லலையே. ஏண்டாப்பா நான் வர்றதை உங்க அக்காட்ட சொல்லலையாங்கோ?
மறந்துட்டேமா. நீங்க எப்படினாலும் நம்ம வீட்டுக்கு தானே வருவீங்க, சரி அப்ப பாத்துக்கலான்னு சொல்லல.
பாத்தியாடி உன் தம்பியோட பதில பாத்தியா? எந்த பொறுப்பும் இல்லாம இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கான். அதுக்காக தான் சீக்கிரமா ஒரு கால் கட்டு போடணும்னு நான் முடிவெடுத்தேன். ஏமா வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், உள்ள வாங்கம்மா. ஏல தம்பி வா உள்ள. அம்மா ராஜேஸ்வரி, இந்தாம்மா இந்த கம்பு பைய பிடி. இதுல என் பேத்திக்கு பட்டு சேலை, தாலி, அவளுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாம்மா பத்திரமா கொண்டு வை. என்னது தாலியா? ஏமா இப்பவுமே தாலிலாம் வாங்கிட்டு வந்திருக்கா? ஏண்டி இவ்வளவு சாக்காவரா? உன் தம்பி தான் உங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் சம்மதிச்சிட்டாவே. ஏம்மா உடனே தாலி புடவெல்லாம் வாங்கிட்டு வாடி ஒரே போனை போட்டு நச்சரிச்சுக்கிட்டு இருந்தான். அதனாலதான் அம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரி வாய் பொழக்கா? அம்மா இவன் தாம்மா உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா, உங்க பேத்தி கொஞ்ச நாள் போகட்டும்னு சொன்னா, நானும் அதை பத்தி அம்மாட்ட பேசுறேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள இவன் அவசரப்பட்டுட்டான் போல இருக்க. ஏன்பா உங்க அக்கா என் பேத்திக்கு சம்மதம் இல்லாத மாதிரி சொல்றா, நீ என்னன்னா சம்மதிச்சுட்டா உடனே தாலி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா என்னப்பா ஏன் இப்படி சொன்னா?
அம்மா எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்கம்மா, அதனால நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும். அதனால எனக்கும் பூமாரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் அவளை அங்க கூட்டிட்டு சீக்கிரம் போவேன்ல. சரி, அதனாலதான் எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுமேன்னு சொல்லிட்டு உங்களை வர சொன்னேன்.
சரிப்பா, இப்போ என்ன நீ கல்யாணம் பண்ணிட்டு என் பேத்தியை கூட்டிட்டு போன அவ்வளவுதானே? நான் என் பேத்திக்கிட்ட பேசி சம்மதம் வாங்கிறேன். ஏம்மா ராஜேஸ்வரி, என் பேத்தி எங்க? ஏம்மா வாங்க உள்ள போலாம். அவ அவ ரூம்ல தான் இருப்பா. சரி நான் கூப்பிட்டு வரேன், நீங்க உட்காருங்க. சரி பக்கத்துல வந்துட்டேன். ஆ சொல்லுங்க.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா? அதுக்கெல்லாம் இவ்வளவு பக்கத்துல வந்தாலாம் போதாது.
<laughs> போதும் போதும், நான் இவ்வளவு பக்கத்துல நிக்கிறது. இப்ப சொல்றீங்களா இல்ல நான் வெளியே போயிருவேன்?
ஏய் போயிடாதடி, நான் இதோ சொல்றேன்.
ஐயோ யாரோ கதவை தட்டுறாங்க.
பூமாரி, கதவை தானே தட்டுறாங்க, அதுக்கே இவ்வளவு சாக்காவுறா? ஏதாச்சும் சொல்லி சமாளி.
உங்களுக்கு ரொம்ப தைரியம் தான்.
எம்மா பூமாரி, பூமாரி என்ன பண்ற?
ஐயோ அம்மா கூப்பிடுறாங்க, எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் போங்க.
போலீஸ்கார பொண்டாட்டி ஆக போற, உனக்கு சமாளிக்கிற திறமை கூட இல்லைன்னா எப்படி? ஏதாவது சொல்லி சமாளி.
பூமாரி கேக்குதா? தூங்குறியா முழிச்சிருக்கியா?
ஆ சொல்லுங்கம்மா, கேக்குது. எதுக்கு கூப்பிடுறீங்க?
ஏ பூமாரி, பாட்டி வந்திருக்காங்க, உன்கிட்ட பேசணுமா, வா.
அம்மா நான் பாத்ரூம்ல இருக்கேன். பாட்டி எதுக்கு வந்திருக்காங்க?
ஏண்டி எல்லாத்தையும் உள்ள இருந்தே கேப்பியா, வெளியே வர மாட்டியா? சீக்கிரம் வா. பாட்டி உன் கல்யாணத்துக்கு சேலை தாலி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, உன் கல்யாணத்தை பத்தி பேசணுமா, சீக்கிரம் வா.
சொல்லிட்டாங்கன்னு நீ இப்படி அழுந்துட்டு இருக்க?
ஏன் எங்க அம்மா சொன்னது உங்களுக்கு கேட்கலையா? எங்க பாட்டி வந்துட்டாங்களா என் கல்யாணத்துக்கு தாலிலாம் வாங்கிட்டு. நான் தான் சொல்றேன்ல, எங்க மாமா என்ன கல்யாணம் பண்ணியே ஆகுவே நீ பிடிவாதமா இருக்கிறாரு. நீங்க இப்படி லேட் ஆக ஆக எனக்கு தான் பயமா இருக்குது.
பயப்படாத, அழாத. அதை பத்தி பேசுறதுக்கு தான் வந்தேன். நீ எங்க வீட்டுக்கு வரியா?
உங்க வீட்டுக்கா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க உங்க வீட்டுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
ஏ லூசு, எங்க வீட்டுக்கு வந்தா தானே எங்க அம்மாவை நீ பார்க்க முடியும். எங்க அம்மாட்ட இவதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொல்றேன். எங்க அம்மா ஓகே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு உன்னை பொண்ணு கேட்க வரலாம்ல, அதனாலதான் உன்னை எங்க வீட்டுக்கு கூப்பிடுறேன்.
ஆ சரி, நான் உங்க வீட்டுக்கு எப்போ வரணும்?
பூமாரி, எங்க வரணும்னு நான் உனக்கு லொகேஷன் அனுப்புறேன். நீ அந்த இடத்துக்கு வந்துட்டு நான் உன்னை பிக்கப் பண்ணி எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன்.
ஆ சரி, எதுனாலும் சீக்கிரம் பண்ணுங்க.
ஏ பூமாரி, எவ்வளவு நேரம் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது? வரியா இல்ல பாட்டியை உன் ரூமுக்கு கூப்பிட்டு வரட்டா?
இல்ல இல்லம்மா, இதோ நானே வரேன்.
போலீஸ்கார பொண்டாட்டினா இப்படியே அழுகுறது? எவ்வளவு போல்டா இருக்கணும். ஏன் நீ சின்ன பிள்ளை மாதிரி அழுந்துட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம், இதை யாராலையும் மாத்த முடியாது. நீ தைரியமா இரு, சரியா? நான் கிளம்புறேன்.
உனக்குள் தொடங்கி உனக்குள் தானே எந்த உலகம் முடிகிறதே.
உன்முகம் பார்த்து ரசித்திடத்தானே எந்த நாட்கள் விடுகிறதே.
என்ன உங்க அம்மாவுக்கு பிடிக்குமா?
உன்னை எப்படி பிடிக்காம போகும் பூமாரி? நீ எவ்வளவு நல்ல பொண்ணு. அதெல்லாம் எங்க அம்மாவுக்கு உன்னை நல்லா பிடிக்கும். நீ ஃபர்ஸ்ட் அழாத.
என்ன ஒருவேளை உங்க அம்மாவுக்கு பிடிக்காட்டி?
எங்க அம்மாக்கு பிடிக்காட்டி நீ உங்க மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கோ. நான் வேற ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதானே?
அப்படின்னா உங்க அம்மா என்ன பிடிக்கலன்னு சொன்னா நீங்க வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சிருவீங்களா? நீங்க மட்டும் முடிச்சா நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
சரி, நான் வேற பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டா அப்படின்னு என்ன பண்ணுவா?
அதுதான் எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியாதுன்னு தானே நான் சொல்றேன்.
ஓ, இதை தான் தெரியாதுன்னு சொன்னியா? நீயோட நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்லி பயந்துட்டேன். ஒருவேளை என் கல்யாணத்துல வந்து போராடி ரகலை பண்ணி என் கல்யாணத்தை நிறுத்தி என்ன நீயே கல்யாணம் பண்ணிக்கிறியோன்னு நினைச்சிட்டேன். <laughs> நீ என்னன்னா ஒரே வார்த்தையில தெரியாது நீ பொசுக்குன்னு சொல்லிட்டா.
நல்லா சிரிங்க, நான் அழுறது உங்களுக்கு சிரிப்பா இருக்குதுல்ல?
<laughs> அல்ல தடி, என்ன கோவம் வருது என் தங்கத்துக்கு? உன் காலுக்கு இந்த கொலுசு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? காலையில நீ எழுந்து இந்த கொலுசை பார்த்து ஷாக் ஆயிடுவ. நல்லா தூங்கு சந்தியா, குட் நைட்.
ஐயோ மாமா காலுக்கு கிஸ் தரலையே, பேர்வார் போல இருக்க. இதுக்கு மேலே நடிச்சா சரிப்படாது, எந்திரிச்சிட வேண்டியதான்.
மாமா போகாதீங்க.
ஏய், நீ தூங்கலையா?
என்கிட்ட பேசாதங்க மாமா, நான் கோவத்துல இருக்கேன்.
நான் என்ன பண்ணேன்? என் மேல உனக்கு இது கோவம்?
என்ன பண்ணுனீங்களா? கோயில என்ன திட்டிட்டு போனீங்களா? நான் உங்க கூட பேச மாட்டேன் மாமா.
என் பட்டுல சாரி மாமா, இனி உன்னை திட்டவே மாட்டேன். ஏ சந்தியா, என்ன பண்றா?
மாமா பேசாதீங்க, நான் உங்க மேல கோவத்துல இருக்கேன்.
ஏய், ஏன் இப்படி பண்றா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தள்ளி போ.
நீங்க பேசக்கூடாது மாமா.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? நீ பண்ணுறதே சரியில்லை, தள்ளி போ, யாராச்சும் வந்துட போறாங்க.
வந்தா வரட்டும், எனக்கு என்ன? நான் வேற யாரையும் கொஞ்சலையே, என்ன கட்டிக்க போறவரை தானே கொஞ்சறேன். மாமா நான் உங்க மேல கோவத்துல இருக்கேன், நீங்க பேசவே கூடாது.
ஓய் சந்தியா, கோவத்துல இருக்கேன் கோவத்துல இருக்கேன்னு சொல்ற, அப்புறம் நீ பண்றது உனக்கே தப்பா தெரியலையா?
எனக்கு தப்பா தெரியலையே. இந்த பாருங்க மாமா, நான் இப்போ உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தந்துகிட்டு இருக்கேன். நீங்க வாயவே திறக்க கூடாது. நான் என்ன பண்ணாலும் அமைதியா பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
யாராச்சும் வந்துட போறாங்கடி, என்ன தப்பா நினைப்பாங்க?
<laughs> அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க மாமா, எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
சரி, அதுக்கு?
மாமா நான் உங்களுக்காக பிறந்த நாள் கிஃப்ட் ரெடி பண்ணது எப்படி இருந்துச்சு சொல்லவே இல்லை.
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு அழகா இருந்துச்சு.
<laughs> சரி, நம்ம ரெண்டு பேத்துக்கும் இடையில ஒரு குழந்தை இருந்துச்சு பாத்தீங்களா?
பார்த்தேனே.
மாமா எனக்கு இப்போ அந்த குழந்தை வேணும்.
குழந்தையா? ஏய், நான் எப்படி இப்போ அந்த குழந்தைய உனக்கு தர முடியும்?
<laughs> மாமா உங்களால முடியும், ஆனா நீங்க தர மாட்டேங்கிறீங்க. அதனால நானே அந்த குழந்தைய உருவாக ரெடி பண்ண போறேன்.
என்னது ரெடி பண்ண போறியா? இந்த பாரு சந்தியா, நீ பேசுறதே தப்பா இருக்கு, நான் கிளம்புறேன், என்ன விடு.
அது எப்படி மாமா, என் வேலை முடியாம உங்களை விடுவேன்? என் வேலை முடிஞ்ச உடனே நீங்களா போகலாம்.
என்னது வேலையா?
ஆமா, குழந்தை உண்டாகிறதுக்கான வேலை தான். அதை தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஏ சந்தியா, நீ பண்றதெல்லாம் தப்பு. எதுனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
நீங்க வேணா கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கிடுங்க மாமா, நான் இப்பவுமே பாத்துக்கிடியேன்.
என்ன மாமா கண்ணை பூட்டிட்டீங்க, வெக்கமா?
ம், ஆமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எவ்வளவு அழகு என் மாமா.
ஏ சந்தியா, முடிஞ்சிட்டா?
மாமா ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள முடிஞ்சிட்டான்னு கேக்கீங்க.
பால் சிந்தும் பௌர்ணமியில் நாம் நனைவோம் பனியிரவு, நம் மூச்சு காய்ச்சலில் இந்த பனியும் நடுங்கும். வீடெங்கும் உன் பொருட்கள் ரசித்தாடும் உன்னுடைகள், தனியாக நான் இல்லை என்று சொல்லி சினுங்கும்.
முடிஞ்சிட்டான்னு கேக்கீங்க.
தீண்டாமல் தீண்டி போகும் வாடை காற்று, தூக்கம் தீர்ந்து நாட்கள் ஆச்சு. உன் வாசம் என்னில் பட்டு.
என்ன நிறுத்திட்டா? ஏதோ ஏதோ பண்ணணும்லாம் சொன்னா ஒன்னும் பண்ணலையா?
மாமா உங்களுக்கு ரொம்ப ஆசைதான், மனசு ஃபுல்லா குளுகுளுன்னு இருந்திருக்கும் போல இருக்கு.
இல்ல, நீ தான் குழந்தை வேணும்னு சொன்னா.
ஆமா சொன்னேன் தான், அதுக்கான ஸ்டெப்பையும் எடுத்து வச்சேன். ஆனா அந்த அட்மின் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க நான் பண்ணா அதெல்லாம் நல்லா இருக்காதான், நீங்க பண்ணாதான் பார்க்க நல்லா இருக்குமா. அதனால இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் வச்சுக்கிடலாம், இப்போதைக்கு சும்மா ஒரு சின்ன ரொமான்ஸ் மட்டும் பண்ணா போதும்னு சொல்லிட்டாங்க. அதுதான் நிறுத்திட்டேன்.
அப்பா கடவுளே, இவ இருந்த பாஸ்டுக்கு இப்போ இங்க என்னென்னமோ நடந்திருக்கும். நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டீங்க. சந்தியா, நான் உனக்கு ஒண்ணு தந்தேன், நீ பாத்தியா?
ம் பார்த்தேனே, என் நெத்தில கிஸ் தந்தீங்களே அதானே?
அப்போ நீ தூங்கல, முழிச்சுதான் இருந்திருக்கா.
ஆமா, நீங்க ரூமுக்குள்ள வந்ததுல இருந்தே நான் முழிச்சுதான் இருந்தேன். நீங்க என்னெல்லாம் பண்றீங்கன்னு பார்க்கலாம் தான் அப்படி ஒரு தூங்குன மாதிரி நடிச்சிட்டேன்.
அட கள்ளி, அப்போ நான் போட்ட போட்ட கிஃப்டையே நீ பார்த்திருப்பியே.
இந்த கொலுசு தானே மாமா?
ஆ, இதுதான். உனக்கு பிடிச்சிருக்கா?
மாமா பிடிச்சிருக்கா, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு மாமா. இந்த கொலுசு என் காலில் கிடக்கிறப்போ நீங்களே என் கூடயே இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது மாமா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, பிடிக்குமா பிடிக்காதான்னு பயந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னாச்சு சந்தியா, ஏன் அப்படி பாக்குற?
அது வந்து மாமா, இங்க நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம், யாருமே இல்லை. நீங்க என்ன எது வேணாலும் பண்ணலாம். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு தான். நானே உங்களை நெருங்கி வந்தேன். அப்போட என்ன நீங்க தப்பாவே பார்க்கல. நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், யாரும் கேட்க போறதில்ல. ஆனா நீங்க ஏன் மாமா ஒண்ணுமே பண்ணல?
இந்த பாரு சந்தியா, நான் எப்பவுமே உன் உடம்பையும் அழகையும் நான் ஒரு நாளும் பார்த்ததே கிடையாது. நீ என்ன தப்பாவும் நினைக்காத. எனக்கு உன்கிட்ட பிடிச்சது உன் மனசையும் உன்னையும் தான். நான் ஒரு நாளும் உன்னை தப்பா பார்த்ததும் கிடையாது, தப்பா நினைச்சதும் கிடையாது. எனக்கு எப்பவுமே உன் அன்பு மட்டும் இருந்தா போதும். மற்றதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும். அதெல்லாம் நான் ஒரு நாளும் நினைச்சதே கிடையாது.
மாமா, உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த நல்ல குணம்தான் மாமா. I love you, I love you laddu மாமா.
பார்த்து வழி மாத்தடி ஒன்ன விட்டா யாரும் இல்ல. உறவே ஆசை உறவே பிரிஞ்சாலும் நினப்புல நீ தாண்டி. குறையேதும் வைக்கவில்லை என தாங்கும் பூமி நீ தாண்டி.